திருவருள் தரும் தெய்வம், திருவருள் தெய்வம், திருவருள் தரும் தெய்வம், திருவருள் தெய்வம்.
தீராத வினையெல்லாம் தீர்த்திடும் தெய்வம், தீராத வினையெல்லாம் தீர்த்திடும் தெய்வம், திருமலை தரும் தெய்வம், திருவருள் தெய்வம். வருந்துயர் பகையாவும் மாற்றிடும் தெய்வம். வருந்துயர் பகையாவும் மாற்றிடும் தெய்வம், ஆயிரத்தே கேட்டால் வழங்கிடும் தெய்வம், ஆயிரத்தே கேட்டால் வழங்கிடும் தெய்வம், திருமலை தரும் தெய்வம், திருவருள் தெய்வம். மண்ணு புகழ் கோசலைக்கு மைந்தனான தெய்வம். மண்ணு புகழ் கோசலைக்கு மைந்தனான தெய்வம், மண்மகளும் மலர்மகளும் பரவுகின்ற தெய்வம். தென்பொதிகை முனிமகளும் திருவேங்கட தெய்வம், தென்பொதிகை முனிமகளும் திருவேங்கட தெய்வம், சீனிவாசனாக நின்று பேரு பெற்ற தெய்வம், சீனிவாசனாக நின்று பேரு பெற்ற தெய்வம், திருமலை தரும் தெய்வம்,
திருமலை தெய்வம்,
தீராத வினையெல்லாம் தீர்த்திடும் தெய்வம், திருமலை தரும் தெய்வம், திருவருள் தெய்வம். ஆஹா, நாரத மகர் சொன்ன இடம் இந்த மகத்தான் இருக்க வேண்டும். நாற்புறம் பூஞ்சோலை, நடுவே திரைக்கொள்ளை, திரை காப்பதற்கு இங்கு பரணமைத்திருக்கிறார்கள். இந்த பாவை பரன் மீது நின்று காவல் புரிகின்ற பொழுது நாம் கீழே இருந்து பார்த்தால் எவ்வளவு ரம்யமாக இருக்கும்.
கீழே இருந்து கீழே இருந்து பாக்குறீங்களா?
அம்மா, அது மேலே இருக்கிறவங்க நம்ம கீழே பார்க்க முடியும், நம்மளும் ஏரியா பார்க்க முடியும்.
நல்ல பழக்கம்.
ஆக எங்கு பார்த்தாலும் பசுமை போத்து குலுங்குகிறது.
நிலமெல்லாம் நீர்வருகி பாய, நெடுமரம் போல் திணைக்கதிர்கள் ஆடிய சாய, பாடும் பறவையிடம் பறந்தவை ஓட இறை தேட, இக்காட்சியைத்தான் காண்பதற்கு கண்கள் கோடி வேண்டுமே. அசைந்தாடும் மலர்ச்செடிகள் என்னை அப்படியே வா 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 என்றெல்லாம் அழைக்கிறது.
ம்.
ஆனால் என்னை வா வா என்று அழைத்தாலும் உள்ளே இருப்பது அழகாகத்தான் இருக்க வேண்டும். சுற்றி பார்க்கலாமா? ஆஹா, எப்பேற்பட்ட காணம்! இப்பேற்பட்ட காரணத்தை இந்த பகுதியிலே காணும். மகரையால், பேரையால், சகோடியால், செங்கோட்டியால், புல்லாங்குழல் என்று சொல்லக்கூடிய ஐவகை யாழ்களை மிஞ்சுகின்றனவா அவள் குரல் இருக்கிறது. இவள் குரலை பார்த்தால் சாரீரமே சரீரமே இப்படி இருக்கின்ற பொழுது இவளுக்கு சாரீரம் எப்படி இருக்கும் நினைத்து பார்த்தால் வர்ணிக்கத்தான் தொடுகிறது.
ம். ஓஹோ, உங்களுக்கு கேட்கல. ஆ.
ஆகையினால இவளை
போடுங்க.
புன்னகையில் கோடி பூங்கவிதை பாடி கண்ணிரண்டில் மேவி காட்சி தரும் தேவி, பெண்ணொருத்தி உன் போலே என்னொருத்தி ஏது, நிலவு இரண்டு உலகில் கிடையாது. ஒன்றும் அறியாத பெண்ணோ, உண்மை மறைக்காத கண்ணோ, மாற்று குறையாத பொண்ணோ, மயங்குது நெஞ்சம் தயங்குது கொஞ்சம். ஒன்றும் அறியாத பெண்ணோ, உண்மை மறைக்காத கண்ணோ, மாற்றம் குறையாத பொண்ணோ, மயங்குது நெஞ்சம் தயங்குது கொஞ்சம்.
வந்து நின்றது கொடி ஒன்று.
ஒன்றும் அறியாத பெண்ணோ
உண்மை மறைக்காத கண்ணோ, மாற்றம் குறையாத பொண்ணோ, மயங்குது நெஞ்சம் தயங்குது கொஞ்சம். நிலவென்ன நெருப்பென்ன உலகம் பேரழகே உனக்குள்ளே, முள்ளோ மாமலரோ என மயக்கம் பிறக்குதடி எனக்குள்ளே. என்னென்று ஏதென்று இனம் காணாதிருக்கையில் பெண்ணென்று வந்த மனம் பித்தாகி போனதம்மா. பாலும் வெண்மை கள்ளும் வெண்மை,
ஆளும் வெண்மை கள்ளும் வெண்மை,
பருகிடும் வேளை புரிந்திடும் உண்மை, பருகிடும் வேளை புரிந்திடும் உண்மை. பாவையினங்களும் அது போலே நாம் பழகி பார்க்கையில் மது போலே.
ஒன்றும் அறியாத பெண்ணோ
உண்மை மறைக்காத கண்ணோ, நாட்டம் குறையாத பொண்ணோ, மயங்குது நெஞ்சம் தயங்குது கொஞ்சம். இப்படி மயங்குகிறது தயங்குகிறது என்றாலும் கூட வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும். வாழ்க்கை என்பது வாழ்வதற்குத்தான்.
ஆயிரம் தானா?
ஆயிரத்துக்கு மேலே இருக்கு.
ம்.
என்ன எப்படி வேணாலும் வாழலாங்கிறது வாழ்க்கை இல்லை, இப்படித்தான் வாழணுங்கிறது வாழ்க்கை.
ஆமா. ம்.
வாழ்க்கைங்கிறது தொடர் வண்டி மாதிரி சொன்னாங்க. தொடர் வண்டிக்கு வாழ்க்கைக்கு சம்பந்தம் இருக்கு.
எப்படி?
தொடர் வண்டி எப்படி முன்னாடி இந்த மோட்டாரை பொறுத்துக்கிட்டு பின்னாடி பெட்டி பெட்டியா கொடுத்து போகுதோ, அதே மாதிரி நம்ம மோட்டார் மாதிரி இருந்து நமக்கு சந்ததிகளை முன்னாடி தாத்தா பாட்டி பாட்டேன் பூட்டேன் நம்ம நம்மோட பிள்ளைய பேரன் பேத்தின்னு தொடர் குடும்பத்தை தொடர்பாக இழுத்து போறத அந்த தொடர் வண்டி மாதிரி.
ஆமா. ம்.
ஆனால் அந்த தொடர் வண்டி ஒவ்வொரு இடத்துல நிக்காம போகாது, நின்று நின்று தான் போகணும்.
என்னதான் போகும்?
கொஞ்சம் தூரம் போகும் நிக்கி.
ம்.
அதே மாதிரி நம்ம குடும்பங்கிற வண்டியிலேயே பெரியவங்களா இருக்கிறதுக்கு அந்த வண்டியை விட்டு இறங்குறது மாதிரி போயிடுவாங்க. அதுக்கு பதிலாக சின்னவங்களுக்கு ரெண்டு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துடுவாங்க. இப்படி ஏற இறங்க வண்டியில் இருக்கிறது மாதிரியே குடும்பத்திலையும் ஏற இறங்க இருப்பார்கள். ஆக
குடும்பம்னா குடும்பம்னா ஏற இறங்கத்தானே இருக்கணும்.
இருக்கணும். அப்படி இருக்க இது இந்த புகை வண்டியில போறது மாதிரி நாலு பேர் இருக்கிற பெட்டியிலே கூட ரெண்டு பேர் ஆறு பேர் இருந்தாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
சரி. ம். ஆ. ம்.
அதை அனுசரிச்சு போறதுதான் வாழ்க்கை.
ம்.
முன்னாலே உட்கார்ந்துருக்கவங்க நாங்க தான் முன்னாடி எங்கேருந்து வந்துட்டு இருக்கேன், உங்களுக்கு இடம் இல்லைன்னு புதுசாக ஏறவங்களை சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
அதே மாதிரி புதுசாக ஏறவங்க நாங்கள் இப்போ நீங்கள் அங்கேருந்து உட்காந்து வந்தீங்களே, நாங்கள் இப்போ தான் எங்களுக்கு இடம் கொடுன்னு சொல்லக்கூடாது. ஆக அதே மாதிரி தான் குடும்பத்தில் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். அப்படி ஒற்றுமை இருந்தால் தான் இந்த உலகம் நல்ல வழியிலே நடக்கணும்.
ம்.
அப்படிங்கிறதுனால
ம். உலக கித்தத்தை.
இந்த உலகம் நல்லா இருக்கணும்னா விவசாயம் நல்லா செழிக்கணும்.
ஆ. ஓஹோ.
விவசாயம் செழிக்கணும்னா நம்ம நல்லா உழைக்கணும்.
உழைக்கணும்.
உழைச்சாத்தான் மனுஷனுக்கு வியாதியே இல்லை.
ஆமாம். ம்.
அதனால
ம். அதனால போடுங்க. எது டக்குன்னு போடுங்க, சுத்தி போடுங்க.
பொண்ணு விளையிற பூமியடா, விவசாயத்தை பொறுப்பா கவனிச்சு செய்வோமடா. உண்மையாய் உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதலா. மணப்பாறை மாடு கட்டி மாயவரா ஏறு பூட்டி, மணப்பாறை மாடு கட்டி மாயவரா ஏறு பூட்டி, மயக்காட்ட முழுது போடு செல்ல கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயவரா ஏறு பூட்டி, வயக்காட்டை முழுது போடு செல்ல கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு சம்பா, ஆத்தூரு வாங்கி வித விதச்சு நட்டு பறிச்சு நட்டு போடு செல்ல கண்ணு, தண்ணிய ஏத்த முடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு, நாத்த பறிச்சு நட்டு போடு செல்ல கண்ணு, தண்ணிய ஏத்த முடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா,
சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா,
சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு. இவங்க அறுநூறு ஆக்குவாக செல்லக்கண்ணு.
அவங்க ஆறுநூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. மணப்பாறை மணப்பாறை மாடு கட்டி
மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு. பசுந்தலைய போட்டு பாடு பாடு செல்லக்கண்ணு. கருத நல்லா விளைய வச்சு மதுரை ஜில்லால வச்சு, கதிர நல்லா விளைய வச்சு மதுரை ஜில்லால வச்சு அழைச்சு போடு கிழக்கு மேட்டில செல்லக்கண்ணு. அதை அடிச்சு தூத்தி இழந்து போடு செல்லக்கண்ணு. அடிச்சு தூத்தி இழந்து போடு செல்லக்கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்டே உழுது போடு செல்லக்கண்ணு. பசுந்தலைய போட்டு பாடு பாடு செல்லக்கண்ணு. முதுகையேத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே,
பொதிகையேத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே
நகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு.
அந்த விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு.
சேர்த்த பணத்தை சிக்கனமா சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு.
யார் இப்ப அம்மா கையில கொடுக்கிறது?
கொடுக்கணும்.
அப்ப
ஆமா, உங்க அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு. அவங்க அறநூறு ஆக்கு வாங்க செல்லக்கண்ணு. அவங்க அறநூறு ஆக்கு வாங்க செல்லக்கண்ணு. அவங்க அறநூறு ஆக்கு வாங்க செல்லக்கண்ணு.
செல்லக்கண்ணு
இப்படி பார்த்தால் நன்றி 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 நன்றி. கொட்டுகின்ற அருவிகளும் மொட்டுவிட்டு மலர்தாவி மெட்டுக்கட்டும் குருவிகளும் பார்த்த இடங்களெல்லாம் பனிதூங்கும் காடுகளும் ஓங்கி நிற்கும் மரங்களை தாங்கி நிற்கும் மலைகளும் மலைமேல் குதித்தாடும் மான்களும் நதி அலைமேல் குதித்தாடும் மண்களை பார்த்தால் எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
இந்த நிலவே ஒரு பெண் உருவா வந்தா எப்படி இருக்கு? அப்படித்தான் இருக்கு. ஆகையினால இவளை வர்ணிக்க வேண்டுமானால் நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ, மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ,
மானினமும் மீனினமும் மயங்குகின்ற விழியோ, நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ. புருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
பருவம் ஒரு களவாக போர் தொடுக்க பிறந்தவனோ, பருவம் ஒரு களவாக போர் தொடுக்க பிறந்தவனோ, குறுநகையின் வண்ணத்தில் குளிர்ந்த கன்னத்தில்,
குறுநகையில் வண்ணத்தில் குளிர்விழுந்த கன்னத்தில்,
தேன்சுவையை நான் முடிக்க கொடுப்பதெல்லாம் இவள்தான். நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ. பவளம் என விரநகமும் பசுந்தளி போல் வளைகரமும்,
பவளம் என விரல் நகமோ பசுந்தளி போல் வளைக்கரமோ,
கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ,
கனிகள் இருபுறமோ தாங்கி வரும் பூங்கொடியோ,
ஆழ்கடலின் சங்காக நீ அமைந்தவளோ,
ஆழ்கடலில் சங்காக நீ கழுத்து அமைந்தவளோ,
யாழிசையின் மொழியாக வாய்மொழிதான் வளர்ந்தவளோ, நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ.
செந்தழலில் ஒளியெடுத்து சந்தனத்தில் குளி கொடுத்து, செந்தழலில் ஒளியெடுத்து சந்தனத்தில் குளி கொடுத்து, பொன்பகத்தில் வார்த்து வைத்த பெண் உடலை என்னவென்பே.
உன் உதட்டில் வாட்டி வைத்த பெண் உடலை என்னவென்பே.
மடவாளை துணையிருக்க மற்ற உன்னதில் இருக்க,
மடவாளை துணை இருக்க மாற்றம் ஒன்று இருக்க,
படைத்தவனின் திறமையெல்லாம், படைத்தவனின் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகி என்று நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ. வண்டினங்கள் நன்றி நன்றி நன்றி. வண்டினங்கள் ரீங்காரம் பாடுவதும் இங்கே பழங்கள் எல்லாம் பழுத்ததும் என்கிற காட்சியை பார்த்தால் மாம்பழ தோட்டம், மல்லிகை கூட்டம், மாம்பழ தோட்டம், மல்லிகை கூட்டம், மணக்க வரும் மாலை பொழுதோடு மருவி இணைக்கும் மயக்கம் பிறக்கும் வளர்ந்து வரும் ஆசை பொழுதோடு மன்மதன் வந்தார் தேரோடு இங்கே காதலர் கண்ணும் நெஞ்சும் பட பட பட.
அம்மா
மம்பள தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு மறைவு இணைக்கும் மயக்கம் பிறக்கும் மலர்ந்து வரும் ஆசை பொழுதோடு மன்மதன் வந்தான் தேரோடு இங்கே காதலர் கண்ணும் நெஞ்சும் பட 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 பட. அம்மா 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 மன்மதன் மன்மதன் வந்தான் தேரோடு இங்கே காதலர் கண்ணும் நெஞ்சும் பட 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 பட. சின்னஞ்சிறு முல்லை முட்டு வெக்கம் விட்டு வந்து விடு, தங்க தந்து கண்ணன் தொட்டு ஒன்னே ஒன்று தந்து விடு. சின்னஞ்சிறு முல்லை முட்டு வெக்கம் விட்டு வந்து விடு, தங்க தந்து கண்ணன் தொட்டு ஒன்னே ஒன்று தந்து எத்தனையோ காலமா அத்தமக மோகமா முத்தமிட வேணுமா உத்தரவு வேணுமா தாங்கு நகடி தாங்கு நகடி தாங்கு நகடி தாங்கு நகடி தை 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 தை. எத்தனையோ காலமா அத்தமக மோகமா முத்தமிட வேணுமா உத்தரவு வேணுமா பொன்னழக வர வளச்சு அந்த வெண்ணிலவில் விரல் வச்சு பொன்னழக வர வளச்சு அந்த வெண்ணிலவில் விரல் வச்சு கண்மயக்கம் தரவில்லையோ நீயும் கண்ணத்தில் தரவில்லையோ. மம்பள தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை
பொழுதோடு
அடைக்கும் மயக்கம் பிறக்கும் வளர்ந்து வரும் மாலை பொழுதோடு. மண்
மன்மதன் வந்தான் தேரோடி அங்கே காதலர் கண்ணும் ரெண்டும் பட ப.
மெல்ல துள்ளும் வெள்ளி கண்ணை கண்ணை கொஞ்சம் விடவிடு அஞ்சு பெண்ணை வஞ்சி அமன் நெஞ்சில் கொண்டே ஆடவிடு. மெல்ல துள்ளும் வெள்ளி கண்ணை கண்ணை கொஞ்சம் விடவிடு அஞ்சு பெண்ணை வஞ்சிக்காமல் நெஞ்சுக்குள்ளே ஆடவிடு. பத்து வீரல் மோதிரம் முத்துநகை செய்தனும் அங்கே வந்து போடணும் மாலை ஒண்ணு சூடணும். பத்து விரல் மோதிரம் முத்துநகை செய்தனும் அங்கே வந்து போடணும் மாலை ஒண்ணு சூடணும். கல்யாண தேதை குறிச்சு அந்த பொன்னான கையை பிடிச்சு கல்யாண தேதை குறிச்சு உந்தன் பொன்னான கையை பிடிச்சு உன்னை சந்தானம் என்று சொல்லணும் நீயும் அழகோட புல வரணும். மம்பள தோட்டம் மல்லிகை கூட்டம் வணக்க வரும் மாலை பொழுதோடு மயங்கி அடைக்கும் மயக்கம் இருக்கும் வளர்ந்து வரும் மாலை பொழுதோடு. மண்
மன்மதன் வந்தான் தேரோடி அங்கே.
காதலர் கண்ணோ நெஞ்சும் பட பட இப்படி பட. நன்றி நன்றி நன்றி. கைதட்டிய வரவேற்பு உற்சாகப்படுத்திய அனைவருக்கும் நன்றி. அப்படியா நாரதவர் சொன்னது போல.